கொத்தமல்லியோட ரேட் ரொம்ப கம்மியாயிடுச்சு. சரி, இன்றைக்கி எங்கள் வீட்டில் வேறு தக்காளி சாதம், சரி அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு புதினா மல்லி வச்சு துவையல் ரெடி பண்ணிடலான்னு பண்ணேன். அந்த புதினா மல்லி துவையல் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் உளுந்தம்பருப்பு சேர்த்துட்டு அது நிறம் மாறுற அளவுக்கு வறுத்துட்டு அதை ஒரு தட்டுக்கு மாற்றிக்கோங்க. நல்லா ஆறட்டும். கறிக்கிறாமல் வருங்க. நல்லா பொன்னிறமாக வந்தாலே போதும். அதே கடாயை அடுப்பில் வச்சுட்டு ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் கட் பண்ணது சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. ரெண்டு பச்சை மிளகா சேர்த்து வதக்கிக்கோங்க. கொஞ்சம் புளி சேர்த்து வதக்கிக்கோங்க. ஒரு பல்லளவுக்கு வெள்ளைப்பூடு சேர்த்துக்கோங்க. இது எல்லாம் வதங்கி வரவும் கொஞ்சம் நிறம் மாறி வரவும் கொஞ்சமாக புதினா இலை, புதினா வந்து கம்மியாக போட்டு மல்லியை கொஞ்சம் நிறையா போட்டுக்கோங்க. புதினா கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலை சேர்த்துருக்கேன். ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அதை நல்லா வதக்கி விடுங்க. ரொம்ப நேரம் வதக்க வேணாம், நிறம் மாறிடும், அப்புறம் டேஸ்ட் நல்லா இருக்காது. சும்மா ஒரு ரெண்டு செகண்ட் வதக்கினாலே போதும். வறுத்து வச்சுருந்த உளுத்தம்பருப்பு கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. வேறு தட்டுக்கு மாற்றிட்டு நல்லா ஆற விட்டுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிங்கன்னா புதினா மல்லி துவையல் ரெடி. இது எல்லா விதமான வெரைட்டி ரைஸோடையும் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.